அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ், சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ரொம்ப நாளாக வந்து தோல் நோய் இருந்துகிட்டு இருந்துச்சு. தோல் நோய்னால் உடம்பு ஃபுல்லாக செதில் செதிலாக வந்து நிறைய புண்ணு இருந்தது. அது மாதிரி தலையிலேருந்து செதில் செதிலாக வந்து வெள்ளையாக கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. நான் வந்து எல்லா டாக்டர்ஸ்கிட்டேயும் காமிச்சிட்டேன். இங்கிலீஷ் மெடிசன்ஸு, அப்புறம் இங்கே கோட்டக்கால் ஆயுர்வேதா நிறைய இது காமிச்சு கூட எனக்கு சுத்தமாக சரி வரவே இல்லை. அப்புறம் எக்ஸ்பதிவில் வந்து நம்ம ஐயா ஸ்ரீ மகா ஹெர்பல்ஸோட ஐயா வந்து இது மாதிரி நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருந்ததை பார்த்துட்டு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி கேட்டேன். இந்த மாதிரி இருக்குயா, ரொம்ப நாட்களாக அது இருக்குது அப்படின்னோடனே ஐயா தான் வந்து இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இதை நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நிறைய பேர் இதை குணமே படுத்த முடியாது, நீங்கள் இப்படியே தான் இருக்கணும், அது ஒன்றும் இது இல்லை, அப்படியே விட்டுருங்கலாம் சொன்னாங்க. சரி, ஐயா சொல்கிறாங்களே, லாஸ்ட்டாக அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ஐயா கிட்டே கேட்டேன். ஐயா வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு கொடுத்தாங்க. சாப்பிட ஆரம்பித்தோடனே தெரிஞ்சிருச்சு, தலையிலேருந்து கொட்டுறதெல்லாம் நின்றுடுச்சு, உடம்பு வந்து நல்லா ஆக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் நான் திரும்ப ஒரு முறை மருந்து வாங்கி சாப்பிட்டேன். எல்லாமே வந்துட்டு ஐயா சொன்ன மாதிரி வந்து எல்லாமே வந்து சூரணங்கள், கேப்சூல்ஸ் மாதிரி தான் கொடுத்தாரு. நல்லபடியாக சாப்பிட்டு இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுமாரி வந்து பத்தியம் இருக்க சொன்னார். அதெல்லாமே இப்போ ஒரு ஒரு விஷயமா நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி தோல் சம்மந்தமான நோய் இல்லை வேறு எதையாவது ஒரு நோய் இருந்துச்சுன்னா தயக்கமே இல்லாமல் நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டீங்கன்னா ஐயா அதற்கான தீர்வு கொடுப்பாரு. எதுக்குமே பயப்பட வேணாம். எல்லாமே இயற்கை முறையில் இதுதான். சாப்பிட்றதும் இயற்கை முறையான சாப்பாடு தான். எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வரல. ஐயா சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு இருக்கும். நன்றி.